மதுரை ஆனையூர் பகுதியில் இலங்கை தமிழர்கள் வசிக்கும் மறுவாழ்வு முகாமில் சமைக்கப்படும் lodel என்ற அல்வா ரொம்பவே பிரபலம். அங்குள்ள பெண்கள் முன்னாள் மதுரை மாவட்ட ஆட்சியர் திரு சகாயம் அவர்களின் தமிழ் முற்றம் குழு சார்பாக இந்த lodel தயாரிக்கும் தொழிலை செய்து வருகின்றனர். இந்த lodel இலங்கை பாரம்பரிய இனிப்பு வகைகளுள் ஒன்று. தேங்காய் பால் கொண்டு செய்யப்படும் இந்த இலங்கை லொதலிற்கு ருசி கொடுப்பதே கடலோரத்தில் பறிக்கப்படும் தேங்காய்கள்.
தொதலுக்கு ரொம்ப முக்கியமான பொருள் எதுன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய். தேங்காயோட ஸ்பெஷலை பொறுத்து தான் அதோட ஸ்வீட்டே இருக்குது. தேங்காய் வந்து கடல் சார்ந்த பகுதி, அந்த பகுதியில் விளையிற தேங்காய்க்கு தான் அந்த ஒரு எண்ணெய் தன்மையும் அந்த ஒரு இனிப்பு தன்மையும் அதிகமாக இருக்கும். அப்போ கொழும்புல பார்த்தீங்கன்னா கொழும்புல இருக்க தேங்காய் வந்து ரொம்ப ஸ்பெஷல். அந்த தேங்காய் மாதிரி இங்கே கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். இப்போ அதை கம்பேர் பண்ணும்போது அந்த அளவுக்கு இங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி, ராமேஸ்வரம் இந்த பகுதியில் இருக்க தேங்காயில் தான் இந்த ஒரு டேஸ்ட் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ அதுக்காக நாங்கள் வந்து இப்போ இந்த தேங்காய் எடுத்துகிட்டு வர்றதுமே தூத்துக்குடியிலேருந்து தான். தூத்துக்குடியிலேருந்து தேங்காய் கொண்டு வந்து தான் இதை பண்ணுறோம்.
ஸோ இது தேங்காய் கூட நீங்கள் அதை பார்த்து பார்த்து தான் சூஸ் பண்ணுறீங்க.
பார்த்து பார்த்து தான் வாங்குகிறோம். ஏன்னா அப்போ தான் அந்த டேஸ்ட்டு கிடைக்கும்.
ஓகே ஓகே. அந்த கடல் சார்ந்த பகுதிகளில் விளையிற தேங்காய். ஓகே ஓகே.
தேங்காய்கள், ஆமாம், அதில் தான் அந்த எண்ணெய் தன்மை அதிகமாக இருக்கும்.
இத்தனை மகளிருடைய உழைப்பு தான் இந்த ஸ்வீட் வந்து. நம்ம எப்படியும் தீபாவளிக்கு வெளியில் ஸ்வீட்ஸ் வாங்க தான் போகிறோம். ஸோ அந்த பணத்தை இந்த மாதிரி நம்ம ஒரு பாரம்பரிய இனிப்புகளை வாங்கி நம்ம குழந்தைகளுக்கும் ஆரோக்கியமானதை கொடுக்கலாம். அண்ட் then இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இத்தனை மகளிருடைய வாழ்வாதாரத்துக்கும் நம்ம உதவி பண்ணலாம்.
இந்த lodel என்ற அல்வா தீபாவளி சார்ந்த முக்கிய விழாக்களுக்கு தயாரிக்கப்படுகிறது. மேலும் உங்களின் தேவைகளுக்கு தொடர்பு கொள்ள 9361943457 என்ற எண்ணில் அழைக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக மறக்காம எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.